தேவனுக்கு ஸ்தோத்திரம். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல என்னோட ஹஸ்பண்டுக்கு முழங்கால் ரெண்டா முறிஞ்சு அப்படியே தொங்குச்சு. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கம்பி போட்டிருக்கேன். போட்டு அதுக்கப்புறம் டெய்லி இனி நான் எழும்ப மாட்டேன், என் லைஃப் இதோட முடிஞ்சுது, எப்போ புலம்பிட்டே இருப்பாங்க. பட் டாக்டர் சொன்னாங்க மூணு மாதத்துல லைட்டாக உள்ள எப்படியும் வேலைக்கு ஏதாவது போகணுன்னா ஆறு மாதம் ஆகும் அப்படி சொல்லி ஹாஸ்பிட்டல் இருந்து வீட்டில் வந்து வீட்டில் வந்தாலும் எப்போவுமே டென்ஷன். ஒவ்வொரு இடத்துல நாங்கள் சோகமாக அமர்ந்திருப்போம். அவங்க எப்போ புலம்பிட்டே இருப்பாங்க, இனி நான் எழும்ப மாட்டேன், எனக்கு லைஃப் இதோட முடிஞ்சு போச்சுன்னு. இது அவங்கள மாதிரி காலு உடஞ்சி இதுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் பார்க்க வருவாங்க, இனி எல்லாம் கஷ்டம்தான், இனி நீ எல்லாம் வேலைக்கு போக முடியாது, எங்களை போல தான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஏப்ரலில் நடந்த அமாவாசை ப்ரேயருக்கு அன்னைக்கு கால் ஒரு ஆண்டி எங்கள் வீட்டு பக்கத்தில் சொன்னாங்க, சரி நீங்கள் இன்னும் ப்ரேயருக்கு வந்து பாங்க. ரெண்டு மூணு டைம் சொன்னாங்க, இங்கே ப்ரேயருக்கு வாங்க எல்லாம் சரியாகும்னு. சரி நான் அவங்களுடைய ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன். அப்போ சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லு. அவர் எப்பவும் சொல்லுவார், கடவுள் இருந்து எனக்கு கால் இப்படி ஆயிருக்குமா, நான் ஒரு சர்ச்சுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார். சரி ரெண்டு மூணு தடவை சொன்னதுக்கு அப்புறம் சொன்னாங்க, சரி நமக்கு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அன்னைக்கு ப்ரேயருக்கு வந்திருந்தோம். காலமாக வந்தோம். காலமாக வந்துட்டு அன்னைக்கு நைட் அமாவாசை ப்ரேயரு. அப்போ அவங்க சொன்னாங்க, சரி காலத்தை வந்து சரி எதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லி வந்தோம். வந்துட்டு இந்த சர்ச்சை விட்டு வெளியே இறங்கும் போது சொன்னாங்க, இனி நான் நடப்பேன், வேலைக்கெல்லாம் போவேன், கடவுள் எனக்கு சுகம் தருவாரு, நம்ம ஈவினிங் ப்ரேயருக்கு வருவோன்னு. ஆனால் நம்பல, காலெல்லாம் நல்ல நீராயிருச்சு, இன்னைக்கு வர இனி எப்படி ஈவினிங் வர மாட்டோம்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து போனோம். ஈவினிங் ஆகும்போது சொன்னாங்க, நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகணும். அவங்க வாயாலே சொல்லி நாங்கள் இந்த சர்ச்சுக்கு திரும்பவும் ஈவினிங் அமாவாசை ப்ரேயருக்கு வந்தோம். அதுக்கப்புறமா நோயாளிகளுக்காக ஜெபத்திலையும் இறைவாக்கினர்களும் ஊழியக்காரர்களும் அவருக்காக ஜெபித்தாங்க. ரெண்டு மாசத்திலேயே கடவுள் நல்லபடியா நடக்க கிருபை செய்தாரு. சின்ன சின்ன வேலைகளுக்கு போக கிருபை செய்தாரு. அவங்க சொன்னாங்க, நான் வந்ததும் நான் ஓட்டிட்டு வந்த பைக்கெல்லாம் விற்பேன், இனி எனக்கு அந்த பைக்கே தேவையில்லைன்னு. இப்போ அந்த பைக்கிலேயே கடவுள் ஒரு ரூபாய் இல்லாதபடிக்கு ஓட்டி நல்லபடி எப்படி முன்னாடி ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி நடந்தாங்களோ அதை மாதிரி இப்போ நடக்க கடவுள் கிருபை செய்தாரு. கடவுளுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நானும் அதுக்கு அவங்க விழுந்ததுக்கப்புறம் எனக்கு ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப பயம். ஐயோ எப்போ விழுந்துருவேனோ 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 ஒரே பயமாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் எனக்கு குழந்தைமா பிள்ளை ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு வரும்போது ஒரு இறக்கத்தில் அந்த சைடு ஒரு குண்டு, இந்த சைடு ஃபுல்லாக கல். நானும் பிள்ளையுமா ஸ்கூட்டில் மறைச்சு அப்படியே விழுந்தான். யாரோ உந்தி தள்ளி போட்ட மாதிரி அப்படியே கீழே விழுந்தான். கொஞ்சம் முன்னாடி போயிருந்தேன்னா அந்த குண்டில் விழுந்திருப்போம், பின்னாடி போயிருந்தா தலை அடிச்சு அந்த டைம்ல என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. கடவுள் ஒரு சின்ன கீறல் கூட இல்லாதபடிக்கு எங்களை கைதூக்கி விட்டாரு. போன வாரத்துல எங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க தேவையில்லாம போய் கேஸ் போட்டாங்க எங்க மேல. அப்ப அன்னைக்கு நாங்க ஊழியக்கார சிஸ்டர்கிட்ட கால் பண்ணி ப்ரேயர் பண்ணோம். இப்படி தேவையில்லாம கேஸ் போட்டு எங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக சொல்லியிருக்காங்க, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு. அப்ப அந்த சிஸ்டர் சொன்னாங்க, பயப்படாதீங்க, இறைவாக்கனோட ப்ரேயரை ப்ரேயர் பண்ணிட்டு அந்த ப்ரேயரை கேட்டுட்டே போங்க, நல்லது நடக்கும். எவ்வளவோ பிரச்சனைகள் தந்தாங்க, எல்லாத்துலயும் கடவுள் கை தூக்கி விட்டதுனால போய் கேஸ் போட்டாங்க. அந்த ஸ்டேஷன்ல போயிட்டு முதல்ல எங்களை பேசவே விடல, ஒரு வார்த்தை கூட அவங்க பேச விடல. அப்ப கடவுளை நான் சொல்லு, கடவுளே நீ அவமானப்படுவதில்லைன்னு சொன்னீரப்பா. மனசுல நினைச்சிட்டே எனக்கு கடவுள் இப்படி நீங்க சொன்னீங்களே, ஒரு வார்த்தை கூட பேச விடலையேன்னு மனசுல நினைக்கிறேன். நினைச்சிட்டு எங்க இருந்து தைரியம் வந்துன்னு தெரியல. நான் அவங்கள்ட்ட போய் சொன்னேன், எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும், எனக்கு ஒன்று ரெண்டு காரியங்கள் காட்ட வேண்டியிருக்கு, நீங்க என்ன பேச விடணும்னு. சரி நீங்க பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொன்னதுமே அவங்களுக்கு தப்பெல்லாம் அவங்க மேலன்னு புரிஞ்சு அவங்களையே இனி இவங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், இனி இவங்களை மேல இப்படி ஒன்றும் பழி போட மாட்டேன்னு சொல்லி அவங்களே அந்த ஸ்டேஷன்ல எழுத வச்சுட்டு விட கர்த்தர் கிருபை செய்தாரு. அந்த இடத்துல நாங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கடவுள் எங்களை உயர்த்தி மேன்மையா வரும்போது அவங்க தம்பி இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்ன உண்டைகள் நீங்க எங்களை இங்க வாங்கன்னு சொல்லி எங்களை அவங்க சந்தோஷமா அனுப்ப கடவுள் கிருபை செய்தாரு. இவ்வளவு மட்டுமா, எவ்வளவோ பிரச்சனைகள் ஆபத்துகள் அந்த ஊழியக்காரர்களுக்கும் இறைவாக்குனர்களுக்கும் நன்றி சொல்லி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன்.